Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனை வந்துருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல் திக்கணங்கோடு மெயின் ரோட்டில், மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குது. கருக்கு பனை ஜங்ஷன் தாண்டோன்னு அந்த இடம் வரும். இது மெயின் ரோடு, மெயின் ரோடோட தொட்டு நேர். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி ஃப்ரண்டேஜோட ஒரு இடம். ரோடை விட கொஞ்சம் உயர்ந்த இடம். ரோடை விட ஒரு 3 அடி உயர்ந்த இடம். பக்கத்தில் வீடு, ஆப்போசிட்டில் கடைகள் எல்லாம் இருக்குது. கடை போடுகோ ஒரு வீடு போடுகோ நல்ல பெஸ்ட்டான இடம். முன்ன கடை போட்டுக்கலாம், பின்னால் வீடு போட்டுக்கலாம். மூணு சதுரமான இடம். நான் பார்த்தா தெரியுதுல்ல, சதுரமான இடம், ரோடு பேஸ்லேயே இருக்குது, உயர்ந்த இடம். நல்ல அருமையான இடம். உங்களுக்கு கடை போடுறதா இல்லைன்னா வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இது பெஸ்ட்டான இடம். வாங்கிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் இட்டுட்டு விலைக்கு கொடுக்கலாம். ஏன்னா நல்ல மார்க்கெட் உள்ள இடம், மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குது. 3.5 சென்ட் இடம். இதில் வந்து அவங்க வந்து கேட்குறத வந்து சென்ட்டுக்கு 14 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வந்து பேசுனா கம்மி பண்ணியும் கொடுப்பாங்க. நல்ல ஃப்ரண்டேஜோட உள்ள இடம். இதுலேருந்து உங்களுக்கு கருங்கல் பார்த்தீங்கன்னா கருங்கல் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. கருங்கல்லேருந்து இதுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. இந்த பக்கம் திக்கணங்கோடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். அதுக்கு இடப்பட்ட இடம் தான். நல்ல ஃப்ரண்டேஜ், ஒரு 40 அடி ஃப்ரண்டேஜோடு இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குறது வந்து சென்ட்டுக்கு 14 லட்ச ரூபா, 3.5 சென்ட். தேவைப்படுவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.